போதி வணக்கம். நான் உங்கள் Erode udhayakumar. பல குறிப்புகள் ஜோதிடம் சார்ந்த, தியானம் சார்ந்த, ஆன்மீக குறிப்புகளோடு பல காணொளிகள் நம்முடைய நேயர்களுக்காக நாம் தொடர்ந்து பதிவுகள் செய்துக்கிட்டே வரோம். குறிப்பாக இந்த தியானம், இறை வழிபாடு இதெல்லாம் எந்த இடத்துல சரியாக பயன்படுது, எந்த கடவுளை வழிபாடு செய்கின்ற பொழுது அதிகமான பலன்களை நாம் அடைகின்றோம், தியானம் இந்த மனித வாழ்வில் எவ்வளவு முக்கியத்துவமானது போன்ற கருத்துக்களோடு பல காணொளிகளில் நாம் பேசிக்கிட்டே வரோம். ஜோதிடம் எந்தெந்த இடத்துல எல்லாம் சரியாக பயன்படுது இதெல்லாம் பேசிக்கிட்டே வரோம். இன்னைக்கு குறிப்பாக பொருளாதாரத்தின் மேம்பாடு, ஒருவருக்கு பொருளாதார வளர்ச்சி எந்த அளவுக்கு அவசியம், பொருளாதாரத்தினுடைய வளர்ச்சியை பொறுத்து தான் அவரிடம் இருக்கக்கூடிய பணத்தினுடைய மதிப்பை பொறுத்து தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய உலகத்தில் அவருக்கு மரியாதைகளும் மதிப்புகளும் உருவாகக்கூடிய காலம். ஜாதகத்தில் எந்த கிரகத்தினுடைய வலு அதிகமாக இருந்தால் பொருளாதாரத்தில் ஒரு நல்ல முன்னேற்றமான மனிதராக அவர் இருப்பார் அப்படிங்கிறது குறிப்புகள் இருக்குது, பல குறிப்புகள் இருக்குது. பொருளாதாரம், பணம் வலுவாக இருக்கணும்னா எந்த ஸ்தானத்தை வலுப்படுத்திக்கணும்னு ஒரு குறிப்பு இருக்குது. பணத்தை இந்த இறைவனுடைய அனுகிரகத்தோடு எப்படி நாம் ஈர்ப்பதுங்கிறது குறிப்புகள் இருக்குது. இந்த குறிப்புகளை சரியாக பயன்படுத்திக்கிட்டோம் அப்படின்னா எந்த காலகட்டங்களில் நமக்கு பொருளாதாரம் சேரணுமோ அந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய பொருள் சேர்க்கையை ஏற்படுத்த முடியுங்கிற குறிப்புகளெல்லாம் இருக்குது. சரி, பொதுவாக தனஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடியது லக்னத்திலிருந்து இரண்டாம் வீடு தனஸ்தானம். இந்த தனஸ்தானத்தை பொறுத்து தான் ஒரு மனிதருடைய பொருளாதாரம் இருக்கும். இரண்டாம் வீட்டிற்குரிய கிரகம் பலமாக இருந்துட்டா அந்த ஜாதகருக்கு பொருளாதாரம் ஒரு நல்ல வலுவான மனிதராக மாறக்கூடிய அமைப்பு ஏற்படும். இரண்டாம் வீட்டிற்குரிய கிரகம் வலுவில்லை, அவர் பொருளாதாரத்தில் ஒரு தடுமாற்றமான சூழ்நிலையோடு தான் இருப்பார். இது பொதுவான ஒரு குறிப்பு. தனக்காரகன் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் ஒருவருடைய ஜாதகத்தில் நல்ல வலுவான நிலையில் இருந்துட்டார்னா பொருளாதாரம் நல்ல நிலையில் இருக்கும்.
அந்த தனக்காரகன் குரு பகவான் ஜாதகத்தில் வலுவிழக்கும் பொழுது பொருளாதாரத்தில் தடைகளும் ஏற்றத்தாழ்வுகளும் ஏற்படும். இது பொதுவான ஒரு குறிப்பாக எடுத்திருக்கோம். அப்போ பொருளாதாரம் வலுவாக இருக்கணும்னா அந்த ரெண்டாம் வீடும் குருன்ற கிரகமும் வலுவாக இருந்தால் மட்டும்தானா? அப்படி இல்லாதவர்களுக்கு என்ன செய்வதுங்கிற ஒரு கேள்வியும் வரும். நம்ம இதை தொடர்ந்து இந்த ரெண்டாம் வீட்டை தொடர்ந்து 10ஆம் வீட்டையும் கவனிக்கணும். லக்னத்திற்கு 10ஆம் வீட்டையும் கவனிக்கணும். லக்னத்திற்கு 11ன்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தையும் கவனிக்கணும். முதல்ல இரண்டாம் வீடு வலுவாக இருந்துட்டாவே போதுமானது. அதே போல குருன்ற கிரகம் வலுவாக இருந்துட்டாலே போதுமானது. இதுவே ஒரு பொருளாதாரத்தில் ஒரு முன்னேற்றமான சூழ்நிலையை ஏற்படுத்தும். யாருக்குமே எந்த மனிதருக்காக இருந்தாலும் ஒரே மாதிரி பொருளாதாரம் மட்டும் ஒரே மாதிரி வளர்ச்சியான சூழ்நிலையில் இருந்துக்கிட்டே இருக்குன்னு சொல்ல முடியாது. வளரும், மறுபடியும் சில காலகட்டங்கள் கீழே போவோம், மறுபடியும் வளரும், சில காலகட்டங்கள் கீழே போகும். அவர் அவர்களுடைய ஜாதகத்தில் இந்த திசா புத்தின்னு சொல்லுவாங்க. அந்த காலகட்டங்களை கணிதம் மட்டும்னா எந்த காலகட்டங்களில் இந்த பொருளாதாரத்தில் வளர்ச்சி ஏற்படுத்துகிறோம், பணம் பெரிய அளவில் சம்பாதிக்கக்கூடிய மனிதர்களாக இருக்கிறாங்க, இதையெல்லாம் குறிப்பாக எடுக்க முடியும். அப்போ 10ஆம் வீடும் வலுவாக இருக்கணும், 11ஆம் வீடும் வலுவாக இருந்து 2ஆம் வீடும் வலுவாக இருந்து குரு என்ற கிரகம் 10ஆம் வீட்டை பார்த்தாலோ 2ஆம் வீட்டை பார்த்தாலோ 11ஆம் வீட்டை பார்த்தாலோ இந்த ஸ்தானங்களில் இருந்தாலோ வேறு குரு பகவானுக்கு 10ஆம் வீட்டில் மட்டும் வேறு கிரகத்தோட சேர்க்கை இருக்கணும். குரு பகவான் 10ஆம் வீட்டில் வேறு கிரகத்தோடு சேர்க்கை இருக்கணும். அப்படி இருந்துட்டதுன்னா இந்த ஜாதகர் பொருளாதாரத்தில் நல்ல உயர்ந்த ஸ்தானத்தை அடையக்கூடியவர் தான். இதை முதல்ல ஜாதகத்தை வச்சுட்டு முடிவு செய்தரலாம். முதல்ல ஒரு ஜாதகத்தை வச்சுட்டு முடிவு செய்தெல்லாம் இந்த ஜாதகத்தில் எந்த அளவுக்கு பலம் இருக்குது, பொருளாதார பலம் எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத. ஒரு நல்ல திசா புத்தி கிடைச்சது, ஒரு ரெண்டாம் வீட்டுக்குரியவனுடைய திசையோ 10 11ஆம் வீட்டுக்குரியவனுடைய திசையோ நல்ல ஸ்தான பலம் பெற்று நல்ல நட்சத்திரத்தில் அமர்ந்து திசை நடத்தினார்னா பெரிய பொருளாதார வளர்ச்சியை ஏற்படுத்தும். பணம் பெரிய அளவில் சம்பாதிக்கக்கூடிய மனிதர்களாக இருப்பார்கள்.
நிறைய குறிப்புகள் இருக்குது. நான் சொல்லுவது ஒரு குறிப்பு மட்டும். இந்த பொருளாதார பணம் பெரிய அளவில் வளர்ச்சி ஏற்படணும்னா எது போன்ற ஜாதக அமைப்பு இருக்கும். முதல்ல இந்த அமைப்புகள் எல்லாம் இருந்துட்டாவே 2, 10, 11ஆம் இடம்லாம் வலுவாக இருந்துட்டா அந்த ஜாதகருக்கு நிறைவான பண வளர்ச்சி இருக்கும், பணத்தில் பெரிய வளர்ச்சி இருக்கும், ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்கும். இவர்களுக்கெல்லாம் அந்த திசாபுத்தி நடக்கின்ற பொழுது அடுத்தடுத்த வளர்ச்சியான சூழ்நிலையெல்லாம் நடந்துடும். நாம் இதில் இரண்டாம் படியாக ஒரு விஷயம் பேசணும் இல்லையா? இந்த கிரக நிலைகள் எனக்கு வலுவாக இல்லை, ரெண்டாம் வீடு வலுவாக இல்லை, 10ஆம் வீட்டில் ஏதாவது ஒரு குறை இருக்குது. 10ஆம் வீட்டை பற்றி எதற்காக பேசுகிறோம்னா, நமக்கு பொருளாதாரம் எப்படி வரும், ஒரு தொழில் செய்யணும், அந்த தொழிலின் பேரில் 11ஆம் வீடுன்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானம் இயங்கணும். இந்த ரெண்டும் சரியாக இருந்தால் தான் தனஸ்தானம் நல்ல வலுவாக அமையும். நல்ல தொழில் கிடைக்கணும், நல்ல லாபம் கிடைக்கணும், வந்த லாபத்தை ஒரு நல்ல தக்க வச்சுக்கக்கூடிய சூழ்நிலையில் இருக்கணும். இப்போது 10, 11 முக்கியம்தான். ரெண்டாம் வீடு தனஸ்தானம், 10 தொழில் ஸ்தானம், 11ன்னு சொல்லக்கூடியது லாபஸ்தானம். இந்த 3 வீடும் வலுவாக இருந்துட்டால் பரவாயில்ல. இதில் எங்காவது பலம் இழக்கிறோன்னு வச்சுக்கோங்க, ரெண்டாம் வீடு பலம் இழக்கிறோம், அப்படி ஒரு ஜாதகரை பார்க்குறோன்னு வச்சுக்கோங்க, ரெண்டாம் வீடு பலமாக இல்லை, தனக்காரகன் பலமாக இல்லை, இப்படி ஒரு ஜாதகர் இருக்கார், லாபஸ்தானத்தில் பலம் இல்லை, அல்லது தொழில் ஸ்தானம் பலமாக இல்லை, இப்படி ஏதாவது ஒரு குறைகளோடு இருக்கின்ற பொழுது தான் நம்முடைய தேடல்கள் அதிகமாக இருக்கும். ஏன்னா எல்லோருக்கும் இன்றைய காலகட்டங்களில் பணம் ரொம்ப அவசியமான ஒன்று. இந்த பணத்தை சேகரிக்கிறதுக்கும் இதனால் நம்முடைய முயற்சிகள் எவ்வளோ ஏற்படுத்தியிருப்போம், எவ்வளோ விஷயங்கள் முயற்சிகளாக செய்திருப்போம் அந்த பொருளாதாரத்தை மேம்படுத்துறதுக்கு. நல்ல கல்வியை கொடுக்கணும் குழந்தைங்களுக்கு, ஒரு நல்ல அந்தஸ்தான வாழ்க்கையை உருவாக்கிக்கணும். எல்லா விஷயங்களுக்கும் இந்த பணம் முக்கியத்துவம் வாய்ந்தது இன்றைய காலகட்டங்களில். சரி, ரெண்டாம் வீடு வலுவா இல்லை, அன்னதானம் பண்ணுங்க அப்படின்னு ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தோம். அன்னதானம் செய்யுங்க, பொருளாதாரத்தில் ஒரு நல்ல வளர்ச்சி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். இதுக்காக சில கேள்விகளும் கேட்டிருந்தாங்க. அன்னதானத்துக்கும் என்னுடைய பணம் பெருகிறதுக்கும் என்ன தொடர்பு இது கேட்குறாங்க. சரி, உணவுன்னு சொல்லக்கூடியது ரெண்டாம் வீடு, தனம் அப்படின்னு சொல்லக்கூடியது ரெண்டாம் வீடு. இதை ரெண்டையும் இணைச்சுக்குங்களேன். யாருக்காவது நீங்கள் உணவை தானமாக கொடுக்கின்ற பொழுது உங்களுடைய பொருளாதாரம் வளரும்.
அது அவர் அவர்களுடைய சக்திக்கு தக்கவாறு இருந்தாவே போதும். யாருக்காவது உணவை தானமாக கொடுக்கின்ற பொழுது நம்முடைய பொருளாதாரம் உயரும். அந்த தானமாக கொடுக்கக்கூடிய உணவை, அதாவது அன்னத்தை தானமாக கொடுக்கின்ற பொழுது இந்த அன்னதானம் நம்மளுடைய பொருளாதாரத்தை வலுப்படுத்தும். இந்த அன்னதானம் கொடுப்பதற்கு உங்களுடைய சக்திக்கு தக்கவாறு உண்டான விஷயத்தை செய்தால் போதுமானது. என் சக்தியை மீறி நான் யாருக்காவது அன்னதானம் கொடுத்தாதான் என்னுடைய பொருளாதாரம் மாறுமா? அப்படியெல்லாம் இல்லை. ஒரு நபருக்கு உங்களால் அன்னத்தை தானமாக கொடுக்க முடிஞ்சதுன்னா அதுவே போதும். ஒரு நாள் ஒரு வேளை உணவு கொடுத்தீங்கன்னா அதுவே போதும். இல்லை, எந்த நாளில் கொடுக்கலாம் அன்னதானம்? எந்த நாளில் கொடுத்தா என்னுடைய பொருளாதாரம் பெருகும், என்னுடைய பணம் வளர்ச்சி அடையும், என்னுடைய பொருளாதார வாழ்க்கையில் நான் முன்னேற்றம் அடைவேன்? இதெல்லாம் பல கேள்விகள் அடுத்தடுத்து வருவாங்க. எந்த நாளில் கொடுக்கலாம்? ஒவ்வொரு லக்னக்காரர்களுக்கும் சில குறிப்புகள் இருக்கு. குறிப்பிட்ட நாளில் அன்னத்தை தானமாக பண்ணுறதுனால ஒரு நல்ல வளர்ச்சி நிச்சயம் ஏற்படும். அப்போ ஒவ்வொரு லக்னத்திற்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். சரி, நான் குறிப்பாகவே அந்த விஷயங்களையும் நான் இப்போ நம்முடைய நேயர்களுக்காக நம்ம சொல்லிடுவோமே. இப்போ மேச லக்னம் தானே முதல் லக்னம். மேச லக்னம் முதல் லக்னம், அதுதான் காலபுருஷ தத்துவத்தினுடைய முதல் வீடு மேசம். இந்த மேச லக்னத்திற்கு இரண்டாம் வீட்டிற்குரிய கிரகம் யாரு? மேச லக்னத்தில் ஒருத்தர் பிறந்திருக்கார். இரண்டாம் வீட்டிற்குரிய கிரகம் சுக்கிரன். சுக்கிரன்னாவே வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை காலையில் உங்களுடைய சக்திக்கு தக்கவாறு யாருக்காவது ஒருவருக்காவது அன்னத்தை தானமாக கொடுத்துக்கிட்டே வாங்க. தொடர்ந்து கூட செய்யலாம். ஒருத்தருக்கு உங்களால் என்ன, உங்கள் சக்திக்கு என்ன முடியுமோ அதை தானமாக வாங்கி கொடுக்கலாம். உணவை தானமாக வாங்கி கொடுக்கலாம். மேச லக்னக்காரர்கள் வெள்ளிக்கிழமை காலையில் அன்னதானம் கொடுப்பதால் பொருளாதாரத்தில் வளர்ச்சிகள் ஏற்படும். தொடர்ந்து செய்து பாருங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை தொடர்ந்து செய்து பாருங்க. அடுத்தது ரிஷப லக்னக்காரங்க. ரிஷப லக்னத்திற்கு ரெண்டாம் வீடு புதனுடைய வீடு. புதன்கிழமை அன்னைக்கு அன்னதானத்தை செய்து பாருங்க. மிதுன லக்னக்காரர்களுக்கு இரண்டாம் வீடு கடகம், சந்திரன். திங்கட்கிழமை அன்னைக்கு அன்னத்தை தானமாக செய்யுங்க. கடக லக்னக்காரர்களுக்கு ரெண்டாம் வீடு சிம்மம், சூரியன். ஞாயிற்றுக்கிழமையில அன்னத்தை தானமாக கொடுங்க.
அதே போல சிம்ம லக்னத்திற்கு 2ஆம் வீடு கன்னி, கன்னி புதனுடைய வீடு, புதன்கிழமையில கொடுங்க. கன்னி லக்னத்திற்கு 2ஆம் வீடு துலாம், துலாம்னுடைய அதிபதி சுக்கிரன், வெள்ளிக்கிழமையில் அன்னத்தை தானமாக கொடுங்க. துலாம் லக்னத்திற்கு 2ஆம் வீடு விருச்சகம், செவ்வாய்க்கிழமையில அன்னதானம் கொடுங்க. விருச்சக லக்னத்திற்கு 2ஆம் வீடு தனுசு, வியாழக்கிழமையில அன்னதானம் கொடுங்க. தனுர் லக்னத்திற்கு 2ஆம் வீடு மகரம், சனிக்கிழமை அன்னைக்கு அன்னதானம் கொடுங்க. மகர லக்னத்திற்கு 2ஆம் வீடு கும்பம், சனி பகவானே அந்த வீட்டிற்கும் ஆட்சி கிரகம், சனிக்கிழமையில அன்னதானம் கொடுங்க. கும்ப லக்னத்திற்கு 2ஆம் வீடு மீனம், குரு பகவான், வியாழக்கிழமையில அன்னதானம் கொடுங்க. மீன லக்னத்திற்கு 2ஆம் வீடு மேசம், செவ்வாய்க்கிழமையில அன்னதானம் கொடுங்க. இந்த கிழமையில உங்களுடைய சக்திக்கு தக்கவாறு ஒரு நபருக்காவது தொடர்ந்து அன்னதானம் பண்ணிக்கிட்டே வாங்க, ஒரு பெரிய மாற்றம் நிச்சயம் நிகழும். இது பத்துமா? இன்னொரு விஷயத்தையும் சேர்த்துவோம். உங்களுடைய லக்னத்திற்கு 11ஆம் வீட்டிற்குரிய கிரகம் யாருன்னு பார்க்குங்க. உங்களுடைய லக்னத்திற்கு 11ஆம் வீட்டிற்குரிய கிரகம் யாருன்னு தெரிஞ்சுக்கணும். அவர் யாருடைய நட்சத்திரத்தில் இருக்கிறார் அதையும் தெரிஞ்சுக்கணும். இந்த தெய்வத்தை அந்த 11ஆம் வீட்டிற்கு தொடர்புடைய கிரகத்தையும் அந்த கிரகம் நின்ற நட்சத்திரத்தையும் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை வைத்து ஆய்வு செய்து குறிப்பிட்ட தெய்வத்தை வழிபாடு செய்கின்ற பொழுது லாபம் இன்னும் பெருகும். முதல்ல அன்னதானம் சொன்னோம், பொருளாதாரத்தில் வளர்ச்சி அடைவதற்கு 11ஆம் வீடுன்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானாதிபதி யாரோ அந்த இறைவனை, அந்த தெய்வத்தை வழிபாடு செய்துக்கிட்டே வந்தீங்கன்னா பொருளாதார வளர்ச்சி ஏற்படும். மூன்றாவதாக தியானம். ஒவ்வொரு விஷயத்திலையும் நம்ம இந்த தியானத்தை பற்றி பேசிக்கிட்டே வரோம். இந்த தியானத்திற்கு பல குறிப்புகளையும் நாம் சொல்லிக்கிட்டே வரோம். ஒவ்வொரு ராசியினருக்கும் எந்த தியானம் பொருந்தும், எந்த தியானத்தை செய்வதால அவர்களுடைய குடும்ப வாழ்க்கையும் பொருளாதார வாழ்க்கையும் முன்னேற்றம் ஏற்படுங்கிறது பல குறிப்புகளாக பல பதிவுகள் நம்ம முன்பே பேசியிருக்கோம்.
அதை மீண்டும் இன்னொரு பதிவில் இன்னும் விளக்கமாக கூட அந்த காணொலியை மறுபடியும் பதிவிடுவோம். மூன்றாவதாக தியானத்தையும் வச்சுக்கணும். இந்த இறை சக்தி, அந்த இறைவனுடைய அனுகிரகத்தை இந்த தியானத்தின் மூலமாக ஈர்த்துக்கிட்டோன்னு வச்சுக்கோங்க, பொருளாதார சேர்க்கை இன்னும் உயரும். இதை எப்படிங்கிற காணொளி தனியாகவே பண்ணுறோம். பயிற்சி வகுப்புகள் இருக்கு. நாம் ஜோதிடத்தை பாடமாக எடுக்கின்ற பொழுதே நம்முடைய மாணவர்களுக்கு தியானத்தையும் பயிற்சி வகுப்பாக எடுக்கிறோம். இது பாடத்திட்டங்கள் தனியாக இருக்கு. இது இல்லாமல் காணொளிகள் நிறைய பதிவு செய்துக்கிட்டே வரோம், அதையும் கொஞ்சம் பார்ப்போம். அப்பொழுது மூன்றாவதாக தியானத்தால் இந்த இறை சக்தியை ஈர்த்துக்கிட்டோம்னா நாம் எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெகு விரைவாக பலன் கொடுக்க ஆரம்பிக்கும். இறை வழிபாடு எப்படி செய்யணுங்கிறது பல குறிப்புகள் பேசியிருக்கோம் காணொலியில். இந்த 3 விஷயங்களை கவனித்த பிறகு நான்காவதாக உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் பொருளாதாரத்தில் வளர்ச்சி ஏற்படக்கூடிய திசாபுத்தி நடக்கா, அதையும் பார்க்கணும். இந்த காலகட்டங்களில் நான் எடுக்கக்கூடிய முயற்சி பொருளாதாரத்திலே வளர்ச்சியை ஏற்படுத்துமா, இதை கொஞ்சம் கவனிக்கணும். அந்த காலகட்டத்தில் நீங்கள் இந்த முயற்சியெல்லாம் அன்னதானத்தை கொடுக்கறது, அதே போல தியானத்தை அந்த பொருளாதாரத்தை ஈர்ப்பதற்காக பயன்படுத்துவது, 11ஆம் வீட்டிற்குரிய இறைவனை வழிபாடு செய்வது, இதையெல்லாம் ஒரு சேர குறிப்பாக கொண்டுட்டு வந்தோம்னா தான் குறிப்பிட்ட காலத்தில் எனக்கு ஒரு சிலருக்கு பாருங்களேன், 30 வயசுலேருந்து 40 வயசு வரைக்கும் ரொம்ப சிறப்பாக இருந்தாரப்பா, அந்த காலகட்டங்களில் நல்ல திசா புத்தி வந்திருக்கும், நல்ல இறை வழிபாடு வச்சிருந்திருப்பார், அவருக்கு அந்த இறை சக்தியை உள்ளே ஈர்க்கக்கூடிய அற்புதமான ஆற்றல்கள் அந்த காலகட்டங்கள் எல்லாம் இருந்திருக்கும். ஒரு ஜாதகமே சிறப்பான பலன் இல்லைன்னாலும் இந்த விஷயங்களை தொடர்ந்து பின்பற்றிக்கிட்டே வந்தோம்னா பொருளாதாரத்தில் ஒரு பெரிய வளர்ச்சி, பணப்பெருக்கம் ஏற்படக்கூடிய அற்புதமான காலகட்டமாக இருக்கும். எப்பொழுதுமே நம்முடைய முயற்சி ரொம்ப ரொம்ப அவசியம், இறை வழிபாடு அவசியம். அந்த இறைவனை இந்த தியானத்தின் மூலமாக எப்படி இறை சக்தியை உணர்வது, அங்கிருக்கக்கூடிய அற்புதமான ஆற்றல்களை உள்ளே ஈர்ப்பதுங்கிறத தியானத்தின் மூலமாக செய்து கொள்ளக்கூடிய தனித்தன்மையை நம்ம வளர்த்துக்கணும்.
இரண்டாம் வீடு செயல்பட அன்னதானம் கொடுக்கணும். இது போன்ற பல விஷயங்கள் இருக்கு. ஒரு மனிதனுடைய பொருளாதார வளர்ச்சிங்கிறது சின்ன விஷயமெல்லாம் இல்லை. அதனாலதான் எல்லோருக்கும் பொருளாதார வளர்ச்சிங்கிறது நடக்காத விஷயமாக இருக்கு. குறிப்பிட்ட ஆட்கள்கிட்ட மட்டும் பெரிய அளவில் ஏன் பொருள் சேருது? அவங்களுக்கு தெரிந்தோ தெரியாமலோ நாம் சொல்லுகின்ற விஷயத்தை எல்லாம் அவங்க பின்பற்றிக்கிட்டே வருவாங்க. பொருளாதார வளர்ச்சிக்கு, பணத்தை அதிகமாக்குவதற்கு பல குறிப்புகள் இருக்கு, பல குறிப்புகள் இருக்கு. ஒரு ஜாதகத்தை வச்சு ஆய்வு செய்கின்ற பொழுது பல குறிப்புகள் எடுத்துக்கிட்டே போகலாம். அப்போ முயற்சி செய்து பாருங்க. உங்களுக்கு அந்த திசா புத்தி இருக்குதுன்னா குறிப்பிட்ட தியானத்தை பயிற்சியாக எடுத்துக்கோங்க. சில உபாசனை தெய்வங்களை வழிபாடு செய்யுங்க, அன்னதானம் கொடுங்க. இந்த பல விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டே வரணும். அப்போ தான் என்னாகும், நிலையான பொருளாதார வளர்ச்சி ஏற்படும், மேன்மை ஏற்படும், பணப்புழக்கம் அதிகமாகும், உங்கள்கிட்ட பணம் தங்கக்கூடிய சூழ்நிலைகள் எல்லாம் உருவாகும். உங்களுக்கு இதெல்லாம் எடுக்கிறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்குங்க. இதெல்லாம் எப்படி நாங்கள் கண்டுபிடிக்கிறது, என்ன கிரகம்னு எப்படி கண்டுபிடிக்கிறது, எந்த அன்னைக்கு நாங்கள் கொடுக்கறது, அன்னதானத்தை கொடுக்கறது, எதை அன்னதானமாக கொடுக்கலாம்? ஒரு சிலருக்கு இட்லி கொடுக்கலாமா, ஒரு சிலர் சப்பாத்தி கொடுக்கலாமா, இப்படிலாம் சந்தேகம் வந்துடும். அவர் அவர்களுடைய ஜாதகத்தை கொண்டு முடிவு செய்ய வேண்டிய விஷயம் அது. இப்படி உங்களுடைய பொருளாதாரத்தை தக்க வச்சு கொள்வதற்கும் பொருளாதாரத்திற்கு மேம்பாடு ஏற்படுத்துவதற்கும் பல விஷயங்கள் இன்னும் தொடர்ந்து நாம் பேசிக்கிட்டே வருவோம். நம்முடைய போதி மையத்தில் கேரள சோழி பிரசன்னம் நேரடி வகுப்பாகவும் ஆன்லைன் வகுப்பாகவும் நம்ம நிறைய விஷயங்கள் செய்துக்கிட்டே வரோம். விருப்பம் இருக்கிறவங்க, படிக்க விருப்பம் இருக்கக்கூடிய மாணவர்கள் சுவாச பயிற்சியோடு தியான பயிற்சியோடு இந்த கேரள சோழி பிரசன்ன பயிற்சியும் எடுத்துக்கலாம். உங்களுக்கு விருப்பம் இருக்கிறவங்க என்னோட தொடர்பு கொள்ளுங்க. தொடர்ந்து பல பதிவுகள் சொன்ன விஷயத்தை மீண்டும் சொல்கிறேன். புதிதாக பார்க்கக்கூடிய நபர்களுக்கு எப்படி நாம் நம்முடைய தேவைகளுக்காக, என்னுடைய பொருளாதாரம் நல்லா இருக்கணும், என்னுடைய ஆயுள் நல்லா இருக்கணும், என்னுடைய தேக ஆரோக்கியம் நல்லா இருக்கணும், என்னுடைய குடும்ப நபர்கள் எல்லோரும் நல்ல ஆயுளோடு நல்ல தேக ஆரோக்கியத்தோடு இருக்கணும்னு நான் என்னுடைய இறைவனை வழிபாடு செய்கின்றேனோ, அதேபோல் கிரக இணைவுகள் நமக்கு காட்டி கொடுக்கின்ற இயற்கை சீற்றத்தால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள், உலக அளவில் ஏற்படக்கூடிய போர் அபாயங்கள் எல்லாம் நடக்காமல் இருக்கணுங்கிறதுக்கு என்னுடைய தேவைக்காக, என் குடும்பத்தின் தேவைக்காக எப்படி இறைவனை வழிபாடு செய்கின்றோமோ அதே போல இந்த உலக மக்களுடைய நன்மைக்காகவும் ஒரே ஒரு நிமிடம் உங்களுடைய நம்பிக்கைக்கு தக்கவாறு இறை வழிபாடு செய்யுங்க, தவம் செய்யுங்க, பிரார்த்தனை செய்யுங்க. உங்களுக்கு எதன் மீது நம்பிக்கை இருக்கோ அதை வச்சுக்கோங்க. உலக மக்கள் நல்லா இருந்தாங்கன்னா நமக்கும் ஒரு நன்மையான மாற்றம் நிச்சயம் நிகழும். உலகத்தில் ஏதோ ஒரு மூலையில் இயற்கை சீற்றத்தால் பாதிப்பு ஏற்படுது, போர் அபாயங்கள் ஏற்படுவது, நமக்கென்ன அப்படின்னு இருக்கக்கூடாது. அதனுடைய தாக்கம் நமக்கும் இருக்கும். அப்போ எல்லோரும் நல்லா இருந்தால் நாமும் நல்லா இருப்போம். இந்த உணர்வோடு இறைவனை வழிபாடு செய்வோம். தொடர்ந்து பல காணொளிகளில் இன்னும் நம்ம சந்திப்போம். போதி வணக்கம்.